அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். கணியத்திற்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, பாசத்திற்குரிய இஸ்லாமிய பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சமுதாயத்தை சார்ந்த அருமையான சகோதர சகோதரிகளே, அல்லாஹு ரப்புல் ஆலமீன் அல் குர்ஆனிலே ஒரு வசனத்தில் பேசுகின்ற பொழுது, வக்கலா ரப்புக்க அல்லா தஅபுது இல்லா ஈயாஹு வபில் வாலிதைனி எஹ்சானா. உங்கள் இறைவனை மட்டும் நீங்கள் வணங்க வேண்டும், அடுத்து பெற்றோருக்கு உபகாரம் செய்ய வேண்டும் என்று உம் இறைவன் தீர்ப்பாக எழுதிவிட்டான் என்று அந்த வசனத்திலே அல்லாஹு குறிப்பிடுகின்றான். இறைவனுக்கு செலுத்த வேண்டிய வணக்க வழிபாடுகளை இறைவனுக்கு மட்டும் செலுத்திவிட்டு அடுத்த கடமையாக பெற்றோருக்கு உபகாரம் செய்ய வேண்டும் என்று அல்லாஹு அந்த வசனத்திலே கட்டளையிடுகின்றான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய செய்தி அஹ்மது, தபரானி போன்ற நூல்களிலே பதிவு செய்யப்படுகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மன் அதிரக்க வாலிதைஹி அவ் அஹதஹுமா சும்மலம் யபர்ரஹுமா தஹலன் நார ஃபஅபஅதஹுல்லாஹு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஒருவருக்கு தாயும் தந்தையும் இருந்து அல்லது தாய் மட்டும் அல்லது தந்தை மட்டும் இருந்து அவர்களுக்கு அவர் நன்மை செய்யவில்லை என்றால், பெற்றோருக்கு நன்மை செய்யவில்லை என்றால், அல்லது தாய் மட்டும் இருக்கின்றால் தாய்க்கு நன்மை செய்யவில்லை என்றால், தந்தை மட்டும் இருக்கின்றார் தந்தைக்கு நன்மை செய்யவில்லை என்றால், தஹலன் நார, அவர் என்னதான் தொழுதாலும் நோன்பு வைத்தாலும் ஜக்காத்தை கொடுத்தாலும் ஹஜ்ஜி செய்தாலும் உறவுகளை பேணி வாழ்ந்தாலும் நன்மையான காரியங்கள் எதை செய்தாலும் பெற்றோருக்கு ஒருவர் உபகாரம் செய்யவில்லை என்றால் தஹலன் நார, அவர் நரகம்தான் நுழைவார். ஃபஅபஅதஹுல்லாஹு, தன் அருளை விட்டும் அவரை அல்லாஹு தூரமாக்கி விடுவான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். எந்த சமூகத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும் என்னதான் நன்மையான காரியங்களை செய்தாலும் பெற்றோருக்கு உபகாரம் செய்யவில்லை என்றால், பெற்றோருக்கு நன்மை செய்யவில்லை என்றால், பெற்றோரை பார்த்து சீ என்ற வார்த்தையை கூட உபயோகித்தால், பெற்றோர்களை அடித்தால், துன்புறுத்தினால், வீட்டை விட்டும் துரத்தினால், அவர்கள் செய்த நல்லறங்களை வைத்துக்கொண்டு நமக்கு சுவர்க்கம் கிடைக்கும் என்று அவர் நினைப்பது காணல் நீரை பார்த்து ஏமாறுகின்ற மனித சமுதாயத்தை போன்று மற்ற வனவிலங்குகளை போன்று இவரும் மறுமையிலே ஏமாளியாக ஆக்கப்படுவார். சொர்க்கம் செல்ல முடியாது, நரகம்தான் செல்வார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். சாதாரண சொத்துக்காக வேண்டி தந்தையை கொலை செய்யக்கூடிய மகன்களை இன்றைக்கு நாம் பார்க்கின்றோம். தாயை அடித்து துன்புறுத்தி கொலை செய்கின்ற ஒரு காரியத்தை, மோசமான காரியத்தை இன்றைக்கு நாம் சமூகத்திலே கண்கூடாக பார்த்து வருகின்றோம். பெற்றோர்களை போற்ற வேண்டிய மனித சமுதாயம் ஒரு காலகட்டத்தில் பெற்றோரை தூற்றி அவர்களை தூக்கி எறியக்கூடிய மோசமான ஒரு சமுதாயத்தை இன்றைக்கு நாம் கண்கூடாக பார்த்து வருகின்றோம். பெற்றோருக்கு உபகாரம் செய்யவில்லை என்றால், பெற்றோருக்கு உபகாரம் செய்வதின் மூலமாக நாம் சுவர்க்கத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். பெற்றோருக்கு உபகாரம் செய்யவில்லை என்றால் என்னதான் நல்லறங்களை செய்தாலும் அல்லாஹ் அந்த நல்லறங்களை ஏற்றுக்கொள்ளவே மாட்டான். முதல்ல தாய்க்கு, இரண்டாவது தந்தைக்கு நாம் உபகாரம் செய்ய வேண்டும். ஏன்னா தாய் தான் தந்தையை விட கஷ்டப்பட்டு நம்மை 10 மாதங்கள் சுமந்து தன் உயிரை பணயம் வைத்து குழந்தையை பெற்றெடுக்கின்றார். பொதுவாக ஒரு மனிதன் எவ்வளவுதான் திடகாத்திரமான மனிதனாக இருந்தாலும் அவன் வேதனையை, எவ்வளோ வேதனையை தாங்குவான் தெரியுமா? 52 டாஸ் என்று சொல்வார்கள். 52 டாஸ் அந்த அளவுக்குத்தான் வேதனையை தாங்க முடியும். ஆனால் ஒரு தாய் தன் குழந்தையை பெற்றெடுக்கின்ற பொழுது 52 டாஸை விட 6 டாஸ் அதிகமாக 58 டாஸ் வேதனையை அவள் சகித்து கொள்கின்றாள். குழந்தை நல்ல விதமாக பிறக்க வேண்டும். அவ்வளவு வேதனையை அவள் அனுபவித்து பெற்றெடுக்கின்ற அந்த பிரசவத்திற்கு சுகப்பிரசவம் என்று நாம் சொல்லுகின்றோம். அவ்வளவு வேதனை யாருக்காக தாங்குகின்றால்? தன் குழந்தை நல்ல குழந்தையாக பிறக்க வேண்டும், ஆரோக்கியமாக வாழ வேண்டும் என்பதற்காக தன் வேதனையை கூட தான் தாங்கிக் கொள்கின்றார். அப்ப அந்த தாய்க்கு நம்ம மரியாதை செய்ய வேண்டும். பிறந்த பின் அவளுடைய கடமை நீங்கவில்லை, அதற்கு பின்னாலும் கடமை இருக்கிறது. தந்தைக்கும் முடிவில்லாத கடமைகள் இருந்து கொண்டே இருக்கின்றது. செலவுக்கு பணம் கொடுக்க வேண்டும், கல்வியை போதிக்க வேண்டும், உணவளிக்க வேண்டும், ஆடை கொடுக்க வேண்டும், கல்லூரிகளுக்கு அனுப்ப வேண்டும். எவ்வளவு செலவுகள் இருக்கிறது. எனவே தாயையும் தந்தையையும் நாம் போற்ற வேண்டும், அவர்களை மதிக்க வேண்டும். மதிக்காமல் மிதித்தால் என்னதான் நல்லறங்கள் செய்தாலும் கூட சுவர்க்கத்தின் வாடகை கூட நம்மால் நுகர முடியாது என்பதை முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். எல்லாம் வல்ல இறைவன் பெற்றோரை மதித்து வாழக்கூடிய நன்மக்களாகவும் நம்முடைய பிள்ளைகளால் நாம் மதிக்கப்படக்கூடியவர்களாகவும் நம்மையும் நம் குழந்தைகளையும் சந்ததிகளையும் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் முழுமையாக ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.